கேள்வி எண் 1, அம்பா ஆடல் என்பதன் பொருள் என்ன? தை நீராடல். கேள்வி எண் 2, பாற்கடல் கடைந்தது, பிரகலாதன் கதை, முருகன் பிறப்பு போன்ற செய்திகள் முதன் முதலில் எந்த நூலில் காணப்படுகிறது? பரிபாடல். கேள்வி எண் 3, உலகின் தோற்றம் குறித்து கூறும் நூல் எது? பரிபாடல். கேள்வி எண் 4, எட்டு தொகை நூல்களில் தெய்வங்களின் பெயரால் பகுப்பு முறை அமைந்த நூல் எது? பரிபாடல். கேள்வி எண் 5, பரிபாடலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? உ.வே. சாமிநாதர். கேள்வி எண் 6, பரிபாடலுக்கு உரை எழுதியவர் யார்? பரிமேலழகர். கேள்வி எண் 7, உ.வே. சாமிநாதர் எந்த ஆண்டு பரிபாடலை பரிமேலழகர் உரையுடன் பதிப்பித்தார்? கிபி 1918. கேள்வி எண் 8, பரிபாடலை தொகுத்தவர் யார்? யார் என்று தெரியவில்லை. கேள்வி எண் 9, பரிபாடலை தொகுப்பித்தவர் யார்? யார் என்று தெரியவில்லை. கேள்வி எண் 10, பரிபாடல் எந்த நாட்டை பற்றி மட்டும் கூறுகிறது? பாண்டிய நாடு. கேள்வி எண் 11, எட்டு தொகை நூல்களுள் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கினையும் பற்றி கூறும் நூல் எது? பரிபாடல். கேள்வி எண் 12, கின்று என்னும் காலம் காட்டும் இடைநிலை முதலில் எந்த பாடலில் வருகிறது? பரிபாடல். கேள்வி எண் 13, பரிபாடல் மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது? 70 பாடல்களை கொண்டது. இந்த 70 பாடல்களில் 8 பாடல்கள் திருமால் பற்றியது, 31 பாடல்கள் செவ்வேல் பற்றியது, ஒரு பாடல் காடுகால் பற்றியது, 26 பாடல் வையை பற்றியது, 4 பாடல்கள் மதுரையை பற்றியது. கேள்வி எண் 14, தற்போது பரிபாடலில் எத்தனை பாடல்கள் கிடைத்துள்ளது? 22 பாடல்கள் கிடைத்துள்ளது. அதில் 6 பாடல்கள் திருமால் பற்றியது, 8 பாடல்கள் செவ்வேல் பற்றியது, 8 பாடல்கள் வையை பற்றியது. கேள்வி எண் 15, தமிழின் முதல் இசைப்பாடல் நூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? பரிபாடல். கேள்வி எண் 16, பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? பரிபாடல். கேள்வி எண் 17, இசைப்பாட்டு என்ற பெயரை கொண்ட நூல் எது? பரிபாடல். கேள்வி எண் 18, பாவகையால் பெயர் பெற்ற நூல் எது?
பரிபாடல். கேள்வி எண் 19. பரிபாடல் எத்தனை புலவர்களால் பாடப்பட்டது? 13 புலவர்களால் பாடப்பட்டது. கேள்வி எண் 20. பரிபாடலின் சிற்றெல்லை அளவு எவ்வளவு? 25 அடிகள். கேள்வி எண் 21. பரிபாடலின் பேரெல்லை அளவு எவ்வளவு? 400 அடிகள். கேள்வி எண் 22. எட்டு தொகை நூல்களில் அகத்திற்கும் புறத்திற்கும் உரிய நூல் எது? பரிபாடல். கேள்வி எண் 23. பரிபாடலில் வையை பற்றிய பாடல்கள் எந்த திணையைச் சார்ந்தவை? அகத்திணை. கேள்வி எண் 24. பரிபாடலில் கடவுள் வாழ்த்து பற்றிய பாடல்கள் எந்த திணையைச் சார்ந்தவை? புறத்திணை. கேள்வி எண் 25. பரிபாடல் என்ற நூலில் 70 பாடல்கள் இருந்ததை கூறும் நூல் எது? இறையனார் களவியல் உரை. கேள்வி எண் 26. மதுரை தமிழ்ச் சங்கத்தை தமிழ்வேலி என்று குறிப்பிடும் நூல் எது? பரிபாடல். கேள்வி எண் 27. எந்த நூலில் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் பாடுபொருள், பாடியவர், இசையமைத்தவர், இன்னா பண்ணில் பாடப்பட்டது என்னும் குறிப்புகள் உள்ளது? பரிபாடல். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.